இப்படிப்பட்ட பாட்டு எழுத முடியுமா? இந்த பாட்டில் தன்னுடைய வழிகளை சொல்ல முடியுமா? என்ன பாட்டியா எழுதுறீங்க, என்ன பாட்டியா, கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு பாட்டு இந்த பாட்டு. bison kaalamadan படத்தில் அடுத்து ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு, காளமாடன் கானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டு. ரொம்ப அற்புதமான பாட்டுங்க. இந்த பாட்டை கேட்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்த்து போகுது, எந்திரிச்சு ஆடணும் போல தோணுது. ஏன்னா அடி எப்படி இருக்கணும், பறை எடுத்து அடிக்கையில் எதிரில் நிற்கிறவனுடைய உடம்பெல்லாம் சிலிர்த்து அப்படி திமிரிக்கிட்டே அவன் எந்திரிச்சு ஆடணும். அதான் ஒரு அடியினுடைய வேகம். அந்த மாதிரி இந்த பாட்டில் வரக்கூடிய இசையாக இருக்கட்டும், பாடல் வரிகளாக இருக்கட்டும், ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த பாட்டை எழுதுனது யார்? அன்பிற்கினிய நம்முடைய இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் தான் இந்த பாட்டையும் எழுதியிருக்கிறார். எப்படி இவர் இப்படி எவ் இவரால் எப்படி எழுத முடியுது அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எங்கேயா இருந்தீங்க எத்தனை நாளா நீங்களாம்? தன்னுடைய வலிகளையும் தன்னுடைய வேதனையும் ஒரு பாட்டில் ரொம்ப அழகாகவும் ஆணித்தனமாகவும் அதை சொல்ல வேண்டிய இடத்துல சும்மா கச்சிதமாக அப்படி சொல்லியிருக்கிறாருன்னா அது மாரி செல்வராஜ் அவர்களால் மட்டும்தான் முடியும். ரொம்ப அற்புதமான பாடல் வரீங்க. நீங்கள் இந்த பாட்டை கேட்கணும். ஆடும் இந்த பாட்டில் நம்ம இவர் பாடகர் மகாலிங்கம் அவரை வந்து பாட வச்சுருக்கிறாங்க. அதுவும் அவருடைய குரலை கேட்கும்போது இந்த பாட்டு இன்னமும் வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா அவர் நிறையா பக்தி பாடல்கள் பாடி நாம் கேட்டிருக்கிறோம். அதை இந்த பாடலை வந்து அவர் பாடும்போது ரொம்ப உணர்ச்சிகரமாகவும் அந்த பாட்டினுடைய கதைக்குள்ளே இறங்கி அவர் பாடியிருக்கிற அந்த அழகை நாம் பார்க்க முடியுது. அப்போ அப்படி இறங்கி பாடுறாருன்னா அந்த வரிகள் அப்படி உயிரோட்டமாக இருக்குன்னு அர்த்தம். அந்த வரிகளை ரொம்ப அழகாக நல்லா கையாண்டிருக்கிறாரு நம்முடைய இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள். இந்த பாட்டினுடைய வரிகள் என்ன தெரியுமா? இந்த பாட்டு சொல்லக்கூடிய இந்த வரிகளை நீங்கள் கேட்கும்போதே உங்களுக்கு கதை புரிஞ்சிடும். ஆரம்பத்தில் இந்த பாட்டு எப்படி ஆரம்பிக்குது பாருங்க. சாம கொடை தொடங்கிருச்சு ராசா, நல்ல சங்கெடுத்து ஊதுங்கையா ராசா, சந்தனத்தை எடுத்துக்கிட்டு ராசா, நம்ம ஊரு சன திரட்டி வையே ராசா, அந்த ஒத்தையடி பாதையிலே அவன் ஓடி வாரான் காளமாடன், அங்கே உச்சி பண ஓசரத்தில் அவன் ஆடி வாரான் காளமாடன். இந்த வரிகளை கேட்கும்போது எனக்கு பர்சனலாக எனக்கு இந்த வரிகளை கேட்கும்போது, இந்த பாட்டை கேட்கும்போது எங்கள் ஊர் ஞாபகம் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, எங்கள் ஊரில் இப்படித்தான் என்ன பண்ணுவாங்கன்னா, காளி கோயிலுக்கு வந்து நைட்டு ரெண்டு மணிக்கு பூசை நடக்கும். அப்படி ரெண்டு மணிக்கு பூசை நடக்கும்போது, கிடா வெட்டு பூசை நடக்கும் நைட்டு ரெண்டு மணிக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு அந்த ஆட்டை வந்து அறுக்கையில் இந்த ஆட்டினுடைய ரத்தத்தை வந்து ஒரு ப பனை ஓலையில் வந்து பட்டை பிடிச்சி அதில் அந்த ஆட்டு ரத்தத்தை பிடிச்சி வச்சுருப்பாங்க. அப்புறம் சோறு வடித்தோன்னே அந்த சோறை போட்டு அந்த ரத்தத்தில் போட்டு குழப்பி கறி வெந்தவுடனே கறி எடுத்து அந்த இதில் அந்த பட்டையில் வச்சு அந்த எரிசோறு கொடுக்குறதுன்னு பேர். அந்த பூசாரி என்ன பண்ணுவார்னா, அந்த பட்டையை தூக்கிக்கிட்டு அப்படியே அவருக்கு மேலே வந்து அருள் வந்து சாமி வந்து அப்படியே அந்த எங்கள் ஊரில் ஒரு கம்மாக்கரை இருக்குது, அந்த கம்மாக்கரையில் ஓடுவார். ஓடி போய் ஒரு ரெண்டு மூணு உருண்டையை அப்படி எடுத்து எடுத்து வீசுவார். எடுத்து வீசிட்டு கடைசி அந்த பட்டையை தூக்கி தண்ணிக்குள்ள விழுந்துட்டு அங்கேயே குளிச்சுட்டு வந்துடுவார். யாருமே பின்னாடி போகக்கூடாது, அவர் மட்டும்தான் போவார். எதுக்குன்னு கேட்டால் அங்கே வந்து மாடனுக்கு வந்து எரிசோறு கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. மாடனுக்கு வந்து எரிசோறு கொடுக்கறது முனின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு இந்த இந்த பாடலை கேட்கும்போது அந்த நினைவு வந்துருச்சு. ரொம்ப அற்புதமான வரிகள். அடுத்த வரி எழுதுறாரு பாருங்க. கொம்பு ரெண்டு குறுகுறுக்க, கண்ணு ரெண்டு தீப்பிடிக்க, நாலு காலு பாய்ச்சலில் பாடி வரான் காளமாடன். இங்கே இந்த படத்தில் வந்து என்ன அப்படின்னா, இந்த இந்த படம் வந்து என்னென்னா ஒரு கபடி வீரனுடைய வாழ்க்கை வரலாறை சொல்லுவதாக நம்ம பார்க்குறோம். அப்போ கபடி பாடி போகும்போது அவருடைய அந்த மாடு, அந்த காளை மாடு எப்படி காலை வந்து அப்படி தரையில் அப்படி அப்படி தேய்ச்சிக்கிட்டு போகுமோ, அப்படி முரட்டுத்தனமாக போகுமோ, அந்த மாதிரி வந்து என்னென்னா அந்த கபடி வீரர் இருப்பதாகவும் ஒரு செய்தியை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஆக காளமாடன் தான் நம்ம வந்து நம்மளுடைய விவசாய குடிமக்களுக்கு வந்து மிகப்பெரிய தெய்வமாக இருக்கக்கூடியது காளமாடன் தான். ஏன்னா விவசாயத்தினுடைய மிகப்பெரிய பங்கு மாட்டுக்கு தான் இருக்குது. அதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். அடுத்த வரியில் சொல்கிறார் பாருங்க, ஏ காட்டரளி மாலை கட்டி கிளம்பி வாரான் காளமாடன், அவன் பச்சைக்கறி படையலைத்தான் கேட்டு வாரான் காளமாடன். ரொம்ப அற்புதமான வரிங்க. கழுத்து மணி ஓசை கட்டி புழுதி மண்ணு பூசிக்கிட்டு அவன் நாலு காலு பாய்ச்சலில் பாடி வரான் காளமாடு. ஏ செவ்வரளி காடு இங்கே சிந்து ரத்தம் பாரு. ரொம்ப அற்புதமான வரியில, ஏ செவ்வரளி காடு இங்கே சிந்தும் ரத்தம் பாரு, பகை இங்கே ஆடும் பேயாட்டமே, திசையெங்கும் போடும் வெறியாட்டமே. என்ன ஜாதியத்தான் சொல்கிறார், அடக்குமுறை சொல்கிறார். நீ ஜாதி ஜாதின்னு சொல்கிற, அவனை எங்கேயுமே வளர விட மாட்டேங்கிற, இந்த பகை உருவாகுது. அடுத்த வரி சொல்கிறாங்க பாருங்க, வெறியாட்டமே அது வெறியாட்டமே, தீப்பந்தம் கொளுத்துங்கய்யா ராசா, துரத்தும் தீமையெல்லாம் எரியட்டுமே ராசா.
வேல்கம்ப தூக்கிக்கிட்டு ராசா, மறிக்கும் வேலியெல்லாம் உடைச்சி ஏறி ராசா, ஏ வேட்டெடுத்து வெடி வெடிக்க வெளிச்சமாக வாரான் ஐயா, ஏ எதிரி எல்லாம் கொலை நடுங்க கொலவை போட்டு பாடுங்கய்யா, கண்ணுக்குள்ள கனவு இருக்க களம் எங்கே காத்திருக்க, நெஞ்சுக்குள்ள திமிரு இருக்க நித்தம் அது துடிச்சிருக்க, ஏ காட்டு மல்லி மாலை கட்டி கிளம்பி வாரான் காளமாடன் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் அடுத்து அப்படியே போய்கிட்டே இருக்கு. எவ்வளவு அற்புதமாக இந்த பாடல் வரிகளை வந்து அவர் எழுதுறாருன்னு பார்த்தீங்களா? என்னென்னா இதில் வந்து ஒரு கிராமத்தில் சொல்லக்கூடிய கிராமத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அப்படியே இந்த பாடலில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். சொல்லவா வேணும், அவரும் ஒரு கிராமத்து ஆள் தானே. அதனால் அவர் பார்த்த காட்சிகளை, அவர் பேசிய செய்திகளை எல்லாம், அவர் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை எல்லாமே இந்த பாடலில் அப்படியே கொண்டுக்கிட்டு வர்றார். இந்த பாட்டை கேட்கும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன தோணும் அப்படின்னா தன்னுடைய நினைவுகளுக்கு கொண்டுக்கிட்டு போயிடுவாங்க. அதுவும் இந்த பாட்டை வந்து நீங்கள் கேட்கையில் கடைசியில் வந்து ஒரு ஒரு அந்த ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே அவர் அந்த நடிகர் ஆடக்கூடிய ஆட்டம் இருக்குது பாருங்கள். அப்படி என்னென்னா ஒரு கருப்பன் வேஷம் போட்டது மாதிரி ஒரு ஆட்டம். அதாவது கருப்பன் வே கருப்பனுடைய வேஷம் போடலை, கழுத்தில் ரெண்டு பக்கட்டும் அந்த மாலையை போட்டிருக்கிறாரு, ரெண்டு கையிலையும் தீப்பந்தம் வச்சுருக்கிறாரு. அந்த தீப்பந்தத்தை வச்சு ஆடையில் அவருடைய முகத்தில் மிகப்பெரிய ஒரு ஆக்ரோஷமான ஒரு வலி தெரியுது, ஆக்ரோஷமான ஒரு கோபம் தெரியுது, மிகப்பெரிய ஒரு வலி தெரியுது. அதோடு ஆடுற ஆடுற அந்த வேகத்தை பார்க்க முடியுது. ஏன்னா இங்கே ஓ ஆண்டான் அடிமை ஏழை பணக்காரனுங்கிற ஒரு பாகுபாடு இருக்குது. இந்த பாகுபாட்டில் தான் ஒரு ஒரு கபடி வீரராக இருக்கிறேன், அப்படி இருந்தும் எனக்கான ஒரு அங்கீகாரம் இங்கே கிடைக்க மாட்டேங்குது, என்னை அடக்கி அடக்கி வைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த வெறி தான் பாருங்கள். எப்படி நான் ஒரு மாடு, எனக்கான தெய்வம் என்னுடைய மாடு, அது காளை மாடு அப்படிங்கிற அந்த வேகத்தில் அந்த வெறியில் ஒரு மாட்டினுடைய திமிரு, ஒரு மாட்டினுடைய திமிழ் வந்து எப்படி யாருனாலையும் பிடிக்க முடியாமல் அது ரொம்ப வீரியமாக வேகமாக பாயுமோ அந்த மாதிரி அந்த ஆட்டம் இருந்துச்சு. நீங்கள் இந்த ப இந்த வீடியோவை பார்க்குற, இந்த பாட்டை கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் என்னென்னா மனசுக்குள்ளே வந்து தன்னுடைய நினைவுகள், தன்னுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய நினைவுகளையும் கோயிலில் இருக்கக்கூடிய அனுபவங்களையும் இந்த பாட்டு கொடுக்கும். ரொம்ப அற்புதமாக ரொம்ப நேர்த்தியாக இந்த பாடலை வந்து அன்பிற்கினிய அண்ணன் mariselvaraj.